ஒரு தெலுங்கு படத்துக்குண்டான அத்தனை அம்சங்களும் கொண்ட ஒரு முழு நீள தெலுங்கு திரைப்படமான rajasaab அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். நடிகர் பிரபாஸ் இவர் வந்து தெலுங்குல பில்லா, அஜித் நடித்த பில்லா, எம் ரஜினி சார் நடிச்சது. இங்க தமிழ்ல அஜித் சார், நம்ம ஷாருக் கான் நடிச்ச பில்லா வந்து தெலுங்குல இவரு ரீமேக் பண்ணி எடுக்கும் போது தமிழ்ல கொஞ்சம் பிரபலமாக ஆரம்பிச்சார். அதுக்கடுத்து வந்த பாகுபலி படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொண்ட ஒரு நடிகராக மாறியவர் வந்து நம்முடைய rebel star prabhas அவர்கள். அவர்களுடைய படத்துக்கு வந்து எப்படி ஆந்திரால ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கோ அதே போல தமிழ்லையுமே வந்து பிரபாஸை ரசிக்கக்கூடிய ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகம். அது எஸ்பெஷலி தமிழ் ரசிகர்கள். பொதுவா தெலுங்கு ரசிகர்கள் வந்து எல்லாமே பார்ப்பாங்க, தமிழ்நாட்டுல உள்ள தெலுங்கு படங்கள்லாம் பார்ப்பாங்க. ஆனா தமிழ் ரசிகர்களே வந்து மிக பெரும்பாலான ஒரு கூட்டம் வந்து நம்முடைய பிரபாஸுக்காக தமிழ்ல வந்து வந்திருக்கிறாங்க. அந்த வகையில அவர் அதுக்கடுத்து நடித்து நடித்த படம் வந்து நாலஞ்சு படம் வந்து சரியா எடுபடல. அதுல அந்த சலார் ஓரளவுக்கு வந்து ஓடி இருந்தது. மற்றும் கல்கி கூட ஓரளவுக்கு வந்து பரவாயில்லனா கல்கில ஓவர் பில்டப் வந்து ஓவரா இருக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். பட் இப்ப வந்திருக்கிற இந்த rajasaab படத்துல பிரபாஸ் நடிச்சிருக்கிறார் அப்படின்னும் போது கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருந்திருக்கு. அந்த படத்தோட ட்ரைலர் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு அமானுஷ்யங்கள்லாம் காட்டின உடனே சரி இது ஒரு பேய் படமா இருக்கும், அந்த மாதிரி பேய் படத்துல வந்து பிரபாஸ் நடிச்சு வேற ஒரு வித்தியாசமா எதை பண்ண போறாங்க, பயங்கரமான கிராபிக்ஸ் ஒர்க்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம போய் இந்த படத்துக்கு போய் உக்காடுறோம். ஆனா இந்த படத்துல வந்து பிரபாஸ் வந்து நம்ம மனதை கவர்ந்தாரா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பல பேரை வந்து கவர்ந்திருப்பாரு, கண்டிப்பா சில பேர் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணியிருப்பாரு. அந்த கவர்ந்தவர்களுக்கான ஒரு திரைப்படம் தான் இந்த rajasaab. நம்ம பொதுவாகவே ஒரு படம் பார்க்க ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி சொன்னா அந்த படத்தை வந்து ஏ டு இசட் எல்லாருமே வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னா ஒரு காமெடி லவர்ஸ் பிடிக்காது, ஒரு காமெடி படம்னா ஒரு சஸ்பென்ஸ் லவர்ஸ்க்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஒரு படத்தை வந்து ஒரு ஒரு வகை மக்களுக்காக வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த rajasaab படத்தை வந்து எந்த மாதிரி வகை மக்களுக்கு எடுத்திருக்காங்கன்னா ஒரு ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு படத்தை விரும்பக்கூடிய, ஒரு டிராமாட்டிக்கான ஒரு பிலிமை விரும்பக்கூடிய ஒரு சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் அதுக்குண்டான பெரியவர்கள், அதை ரசிக்கக்கூடிய ஒரு பெரியவர்கள் மற்றும் குடும்பத்தோட போய் ஓரளவுக்கு அங்கங்க ஒரு சில சீன்கள் இருந்தா கூட குடும்பத்தோட போய் உக்காந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படமா வந்து இந்த rajasaab வந்திருக்கு. நம்ம இந்த பெரும்பாலான ரசிகர்கள் வந்து நான் நான் சொல்றது வந்து கண்டிப்பா அப்போசிட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து இந்த படம் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் போற ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இந்த படம் வந்து பார்க்கணும்னா பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இளைஞர்கள் போய் இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. போய் பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரியா இருந்தாலும் இந்த படத்தை வந்து ரொம்ப பேர் இளைஞர்கள் வந்து விரும்புறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரக்கூடிய இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ், இந்த கிட்ஸ்லாம் வந்து இந்த படத்தை வந்து நிச்சயமா விரும்புவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத வந்து சின்னதா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
ஒரு அவ பிரபாஸோட பாட்டி வந்து அவருடைய காணாமல் போன கணவரை வந்து எப்படின்னா கண்டுபிடிச்சிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபாஸ் கிட்ட அவங்க ஒப்படைக்கிறாங்க. அந்த ஆஹ் பாட்டிக்கு வந்து ஞாபகம் மறதி ரொம்ப ஜாஸ்தி, அவ அடிக்கடி எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஆஹ் மறக்காத ரெண்டே பேர் வந்து அவரோட கணவரும் அப்புறம் நம்மளுடைய பிரபாசம் மட்டும் தான் மறக்கமான எல்லாரும் மறந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. ஸோ அந்த மாதிரி நோய் கொண்ட தன் பாட்டி வந்து தாத்தா மட்டும் ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு. அந்த தாத்தா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சி வரேன்னு சொல்லிட்டு நம்ம பிரபாஸ் கிளம்பி போறாரு. கிளம்பி போற இடத்துல தாத்தா யாரு, ஏன் தாத்தா காணாம போனாரு, அதுக்கு பின்னணியில யாரு, அதுக்கப்புறம் இதுல என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கும் கதை தான் வந்து இந்த ராஜாசாப். இந்த படத்துல அமானுஷ்யமா இருக்கக்கூடியது யாரு, நம்முடைய ஆஹ் சஞ்சய் தத் அவருங்களா இல்ல வேற யாரா அப்படின்றது வந்து ஒரு மர்மமா எடுத்துட்டு போயிட்டு கடைசியில கதையை சுபமா முடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்பயும் போல நம்மளுடைய ஹீரோ நம்முடைய பிரபாஸ் அவர்கள். பிரபாஸ் வந்து கொஞ்சம் அவர்கிட்ட வந்து அந்த பாகுபலி படம்லாம் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பிரபாஸை பார்க்கும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு என்ன உயரம், என்ன மாதிரி ஒரு ஆக்டரு, என்ன அந்த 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 நம்மளுடைய சிவன லிங்கத்தெல்லாம் தூக்கின்னு போய் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே ஆச்சரியமா இருந்தது. இந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து இருக்கார் நம்மளுடைய சவுத் இந்தியால அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஆனா அதுவே இப்ப ஓவர் டோஸ் ஆன மாதிரி இருக்குது. அப்ப இருந்த பிரபாஸ்ல வந்து ஒரு பத்துல ஒண்ணு கூட இப்ப இல்ல. அந்த முடிய கூட ஒரு வந்து என்னமோ ஒரு ஏதோ ஏனாத்தானன்ற இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு படம் பார்க்க வரவங்க வந்து இந்த பெண்களை மட்டும் எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு அழகா காட்ட முயற்சி பண்றாங்க. ஆனா இவங்க ஏன் கேர் கொஞ்சம் கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு புரியல. இந்த படத்துல பிரபாஸ் வந்து பல இடங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து பார்க்க நல்லா இருந்தா கூட அவருடைய அந்த ஒரு அந்த ஒரு தலை கூட வராம அந்த ஒரு செட்டப் வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் மன நெருடலா இருந்தது. பட் மற்றபடி பிரபாஸ் வந்து இந்த படத்தை வந்து ஏதோ பண்ண போறார் பண்ண போறார் பண்ண போறாருன்னு பார்த்தா கடைசியில எதுவுமே பண்ணாம எந்த ஹீரோயிசமே பண்ணாம, இது முந்தின படத்துல பண்ண ஹீரோயிசம் எல்லாத்தையும் அடக்கி வச்சு எந்த ஹீரோயிசமும் பண்ணாம சட்டில்டா ஒரு மாட நடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாரு. இந்த படத்துக்கு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிளஸ் பண்ண இந்த மூணு நடிகைகள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தாங்க. நம்ம ஒரு படம் பார்க்க போகும்போது ஸ்கிரீன் ஃபர்ஸ்ட் நிரம்பி இருக்கணும். பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு அட்ராக்டிவ் இருக்கணும், ஏன்னா எதை நம்ம பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு நடிகைகளும் தன்னுடைய வேலையை வந்து மிக சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. கவர்ச்சி கடந்து கவர்ச்சி காட்டியிருக்கிறாங்க. நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஒரு சில பாடல்கள் வந்து அவங்க ஓரளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. படத்துல மூணு பேருமே அங்கே வராம சில ஸ்கோப்புகள் கொடுத்துருக்குறாங்க. பட் இதுல பெரிய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த படத்தினுடைய நீளம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு, மூணு ஹவர் ஒன்பது நிமிஷம். அதை விட அதுக்கு அடுத்த பாயிண்ட் அந்த மூணு ஹவர் ஒன்பது நிமிஷத்துக்கு அதுல மேட்டர் கிடையாது. ஸோ இழுத்த இழுவையே இழுக்கிறதுக்காக தான் மூணு நடிகை தேவைப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய படத்தை வந்து அவ்வளோ பெரிய நேரம் எடுத்துன்னு போறதுக்காக தான் அவங்களுக்கு அந்த மூணு நடிகை தேவைப்பட்டிருக்கிறாங்க.
மற்றபடி அந்த நடிகைகளுக்கு வந்து பெரிய வேலை எதுவும் கொடுக்கல, எதுவும் அந்த கதைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம்லாம் வந்து உள்ள வந்து நிக்கல. இதுல மிக முக்கியமான விஷயம் நம்ம பேச வேண்டியது என்னன்னா, பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு. தமனுடைய மியூசிக் அது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ரெண்டு பாட்டு ஓரளவு பாக்குற மாதிரி இருந்தது. ஒரு லவ் பீட் அந்த அளவுக்கு பிடிக்கல. பேக்ரவுண்ட் வந்து படத்தினோட திரைக்கதை எங்கேயோ ஒரு மாதிரி ஸ்லோவா போறதால அந்த மியூசிக்கை வந்து பெருசா நம்மள வந்து அட்டாச் பண்ணல பேக்ரவுண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா படத்தினோட காட்சியில் அவன் பயமுறுத்துற மாதிரி பண்றான், நமக்கு எதுவும் பெரிய பயம்லாம் வரல, இதோட பயமா ஆறு ஃபிலிம் நம்ம பார்த்தாச்சு. சரி, ஆனா இந்த படத்துல வந்து ஒரு பிரபாஸ் நடிச்சிருக்கிறாரு, ஒரு பேய் படமா நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல வந்து உண்மையா வந்து ஒரு ஒரு சில முக்கியமான விஷயங்களை வச்சு இந்த படத்தை வந்து அங்கதான் இந்த படம் வந்து ஒரு கடைசி இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து படத்தை வந்து உண்மையான படம் என்ன அப்படின்றத வந்து கடைசி இருபது நிமிஷம் தான் காட்டியிருக்கிறாங்க. இதுல ஹிப்னாட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க இதை வந்து ஏழாம் அறிவுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்முடைய சூர்யா இருப்பாரு. சூர்யா வந்து ஒரு ஒரு சைனீஸ்கார் வந்து ஹிப்னாட்டிசம் பண்ணுவாரு. எல்லாம் ஆனா சூர்யா மட்டும் பண்ணணும், எல்லாரும் ஹிப்னாட்டிஸ் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இந்த படத்துக்கு போங்க. இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் சஞ்சய் தத் ஒரு பெரிய பேயெல்லாம் வச்சு விளையாடல, ஹிப்னாட்டிசம் தான் பண்றாரு. அந்த ஹிப்னாட்டிசத்தை அவர் பண்றது வந்து ஒரு மந்திரவாதி தான் கத்துக்கிறார். இப்படிதான் அதோட கதை. அது மந்திரவாதியும் உள்ள எடுத்துன்னு வந்துட்டாங்க, ஹிப்னாட்டிசம் உள்ள எடுத்துன்னு வந்துட்டாங்க, கடவுள் நம்பிக்கை உள்ள எடுத்துன்னு வந்துட்டாங்க, தன்னோட உடம்புலயே கடவுள் இருக்கு அப்படின்றத வெளிக்கொண்டு வர முயற்சி பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த வந்து அவங்க ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு சொல்ல நினைக்கிறாங்க. அது எல்லாருக்குமே புரியுமா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். எல்லாருக்கும் அது புரியுது கொஞ்சம் கஷ்டம். அதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்னதான் இது பேய் பிசாசுலாம் ஒண்ணும் கிடையாது, அது அந்த மாதிரி வந்து நம்மளை வந்து மாத்துறாங்க, ஹிப்னாட்டிசம் பண்றாங்க. அந்த ஹிப்னாட்டிசத்தை வெளில வரணும். பேய் பிசாசுன்ற அந்த மக்களுக்கு பொதுவா புரியுற மொழி பேய் பிசாசு, சயின்டிபிக்கா ஹிப்னாட்டிசம்னு வச்சுங்களேன். அதுல இருந்து வெளில வரணும்னா தன்னிலை நம்ம உணர்ந்து நம்ம யாருன்றத ஒரு மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம எல்லாத்துலேருந்து வெளில வர முடியும், நம்மளே இறைவனா மாற முடியும், மாறி ஒரு பெரிய சக்தியோடு நம்ம வர முடியும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இறுதி காட்சிகள்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நீங்க பெரிய இந்த பிரபாஸ் படம்லாம் பார்க்க போகும், ஒரு சாதாரண நடிகர் படம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனீங்கன்னா நம்முடைய நம்ம நம்ம காஞ்சனா இருக்கார் இல்லையா, நம்ம அவருடைய ஹீரோ, அந்த மாதிரி படைக்கு நடிக்கிற ஒரு படமா நடிச்சுன்னு போனீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டர் அந்த மாதிரி படங்கள் வச்சுங்களேன், அந்த மாதிரி அதுல பெரிய ஹீரோயிசம் இருக்காது, கதை இருக்கும், அங்க பேய் வரும், அது எப்படி விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல நடு நடுவு சில காமெடிகள், ஒரு சில பாடல்கள் அப்படி வச்சு இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படமா எடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா படத்தோட நீளம் ரொம்ப பெருசுன்றதுனால எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்களா மூணு மணி நேரம் தெரியாது. ஆனா இந்த படம் ரொம்ப சின்ன சின்ன படமா பார்த்துட்டு ஒரு மூணு ஹவர் படம் பார்க்கும்போது அதுல ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ரொம்ப நேரம் தேட்டர்ல உட்காந்து படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலை ஏற்படுத்திச்சு. படத்துல வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து பிரபாஸ் மற்றும் அந்த மூன்று நடிகைகள், அங்கங்க வந்த காமெடி காட்சி, ஒரு சில காமெடி காட்சிகள், அதோட கிளைமேக்ஸ்ல வர ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம். மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தினுடைய நீளம் ரொம்ப அதிகம். அங்கங்க வந்து நம்மள தேவையில்லாத காட்சிகள் போட்டு ரசிகர்களை வந்து பெரிய குழப்பம், அது இது இதுதானா இதானா தெரியாத அளவுக்கு இது மாந்திரிகமா இல்லை ஹிப்னாட்டிசமா அப்படின்னு தெரிய ஈஸியா ரசிகர்களை போய் சென்றடையாத ஒரு படமா வந்து இந்த படம் இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த படத்தை குடும்பத்துடன் சென்று ஒரு முறை கட்டாயமா பார்க்கலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இளைஞர்கள் மற்றும் படத்தை பயங்கரமா ஆராய்ச்சி செய்யறவங்க வந்து இது ஒரு பெரிய ஒரு என்டர்டைன்மெண்ட் தீனி மாதிரி கிண்டல் பண்ணி கலாய்க்கிறதுக்கு. ஆனா மற்றபடி ஒரு ஃபேமிலியா உட்காந்து ஒரு ஜாலியா ஒரு பேய் படம், ஜாலியா ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பார்க்க விரும்புற எல்லாருக்குமே வந்து இந்த rajasaab கண்டிப்பா திருப்தி அளிக்கும்.